கும்ப ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நடைபெற போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தையும் அதே சமயம் எதிர்பாராத சில தடுமாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நவ கிரக நிலைகள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளுமே ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாகவே எந்த ஒரு கிரகநிலையும் சாதகமான அமைப்பிலும் வலம் வராது. அதே சமயம் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரக நிலைகளுமே சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தாது. சாதகமான அதே சமயம் சாதகமற்ற சூழலை 9 கிரக நிலைகளும் ஏற்படுத்தாத இந்த தருணத்தில் நிறைவாகவே பல்வேறு வகையான தடுமாற்றங்களை உறுதியாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த வேளையில் சாதகமற்ற சூழலை உருவாக்குவது ஜென்மத்தில் முழுமையாக அமர்ந்திருக்கக்கூடிய ராகு, அவருடன் இணைந்திருக்கக்கூடிய சனி போன்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம் இந்த வேளையில் உருவாகிறது. எனவே வீண் விரய செலவுகள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உறுதியாகவே இந்த வேளையில் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக பொறுமையுடனும் நிதானத்துடனும் மேற்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை உறுதியாகவே விலக்க முடியும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அதிரடியாகவும் தடாலடியாகவும் எந்த ஒரு பணியையும் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவதை உறுதியாகவே இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் தவிர்ப்பது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்களை விளக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உணவு பழக்க வழக்கம் போன்றவற்றிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது இந்த வேளையில் உறுதியாகவே நிறைந்த முன்னேற்றத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தில் வலம் வருகிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது ஐயம் அனைத்தையும் தவிர்த்து உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் முழுமையாக சூரியன் சஞ்சரிக்கிறார். இந்த தருணத்துல வலுவாக ஆட்சி பலம் பெற்று புதனும் இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் 23ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை விட்டு ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இப்படி பல மாறுதல் இந்த வாரத்தில் ஏற்பட்டாலும் கூட பொதுவாகவே ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு மற்றும் இந்த இரு கிரகநிலைகளும் குரு பகவானுடன் இணைந்திருப்பது, இந்த கிரகநிலைகள் அனைத்து சப்தம பார்வையும் லாபஸ்தானத்தில் பதிவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறதுங்க. இப்படி பல அதிரடியான மாற்றத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும். எனவே சரியான முறையில் நன்கு திட்டமிட்டு இந்த தருணத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில், ராகுவும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் நிறைந்த நன்மையை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே ஜென்ம சனியின் ஆதிக்கம், ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் உறுதியாக கும்பராசிக்காரர்கள் விலக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நிரந்தர வருவாயை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான மாற்றத்தையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. எனவே காரிய தடைகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் தடை தாமதம் என்று நினைத்த பல காரியங்களை சிக்கல் சிரமம் இல்லாமல் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறாருங்க. அஷ்டமத்தை விட்டு முழுமையாக விலகி சப்தமத்தை வலுப்படுத்தும் போது அவருடன் இணைந்து பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்வதோடு மட்டுமல்லாது எளிதில் பல காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு எளிதில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு நிறைந்த தனலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல தடைகள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எளிதில் பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் சிக்கலும் சிரமமும் இன்றி கைகூடுங்க. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல ஒப்பந்தங்கள் தங்களுடைய வாழ்நாளில் மறக்கவே முடியாத தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2, 3, 4, 5 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். சந்திரன் உச்சம் பெற்று இந்த வாரத்தில் வலம் வரப் போகிறார். சுக்கிரனுடன் இணைந்து வலம் வரப் போகிறார். இறுதியில் மிக வலுவாக சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்தும் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் சந்திரனின் அமைப்பு பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொடுக்கும். பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் கையில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தின் இறுதியில் 25ஆம் தேதி அமாவாசை தினம் வருவதால் அன்றைய தினத்தில் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து உறுதியாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். அப்போது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.